அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு காவேரி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இப்போ யமுனா கிட்டையெல்லாம் திட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் குமரனும் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குமரன் வந்து கங்காட்ட என்ன சொல்லுவார், கங்கா இந்த மாதிரி நான் வந்து ரோட்டில் வந்து விஜயை பார்த்தேன், விஜய் வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து காவேரியே என்னை நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும், காவேரியை நான் அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கங்கா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, எப்படி அவன் நம்புறதா நம்ப வேணாமா அப்படின்னு சொல்லி குமரன் வந்து கங்காட்ட சொல்லுவார். கங்கா சொல்லுவாங்க, ஆமாங்க இங்கேயும் கூட காவேரி வந்து அவ்வளோ கஷ்டப்படுறா, நம்ம தான் அவங்கள வந்து தேவையில்லாமல் பிரிச்சுட்டோமோ அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்க ரெண்டு பேரும் நம்ம அப்படியே ஃப்ரீயாக விட்டுருந்தோன்னா நல்லாவே வாழ்ந்துருப்பாங்க, நம்ம வந்து அது இதுன்னு பேசி நம்ம பிரிச்சுட்டோமோ அப்படின்னு சொல்லி தாங்க எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி கங்காவும் சொல்கிறாங்க. என்ன கங்கா சொல்கிற அப்படின்னு சொல்லி குமரன் கேட்குறாரு. ஆமாங்க, நீங்களும் சொன்னீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து விஜய் வந்து காவேரியை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசினார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. காவேரி அந்த மாதிரி தான் விஜயை பற்றி பெருமையாகவே பேசினா. இப்போ நம்ம வந்து அக்ரிமெண்ட் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி சொன்னது தான் நம்ம வந்து கஷ்டமாயிடுச்சு. இப்போ யமுனா வந்து சொன்னோன்னே நம்ம வந்து சட்டுன்னு முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லுவாங்க. ஆமாம் கங்கா, இன்னைக்கு அதாவது விஜய் பேசும்போது கூட அவ்வளோ இதாக பேசினார், நான் வந்து பயங்கரமாக திட்டி விட்டேன் கங்கா, பயங்கரமாக சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என்னோடய அத்தை பொண்ணுங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்னதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவளை வந்து என்னோட நான் அதாவது நான் தானே பணத்தை தொலைச்சேன், அதுக்காக அவள் வந்து அந்த பழியை சுமந்திருக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிவிட்டு பேசினேன் கங்கா அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லுவார். அவர் கூட ஏங்க நீங்கள் சண்டை போட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கங்கா எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு, அதனால தான் நான் வந்து சண்டை போடுற மாதிரி ஆயிடுச்சு. வந்து விஜய் வந்து அப்பையும் கூட கோவப்படலை, கோவப்படாமல் நீங்கள் பேசுகிறது எல்லாமே கரெக்டு தான், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், ஆனால் நீங்கள் வந்து என்னை மன்னிக்கணும், மன்னிச்சுட்டு நீங்கள் வந்து காவேரி என்னையும் கண்டிப்பாக நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி வந்து குமரன் வந்து கங்கா கிட்ட சொல்கிறாரு. சொல்லவுமே வந்து ஏன் காவேரியை பார்க்கும்போது அப்படி தாங்க இருக்குது, நம்ம நிவின் வீட்டில் இருக்கிறதுனால யமுனா வந்து பயங்கரமாக காவேரியை பேசுகிறா அப்படின்னு சொல்லி சொல்லவுமே, அப்படி என்னன்னு என்ன கங்கா சொல்கிற, நான் இதுக்காக தான் வந்து நான் வந்து சீக்கிரமாகவே வீடு பார்க்குறேன், நான் வந்து வீடு நம்மளே ஒயிட் வாஷ் பண்ணாதனால நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன், நம்ம சீக்கிரமாகவே நம்ம வந்து போயிடலாம் கங்கா அப்படின்னு சொல்லி வந்து குமரன் சொல்கிறாரு. ஆமாங்க, நம்ம ரொம்ப நாளைக்கு இங்கே இருக்கக்கூடாது, இருந்தோன்னா வந்து நம்ம கஷ்டம், காவேரிக்கு தான் கஷ்டம், நம்ம கூட இருந்துடலாம். காவேரி வந்து அம்மா பேச்சை தட்ட முடியாமல் அவள் வந்து இங்கே இருப்பா. ஆனால் அவள் மனசுக்குள்ளே என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, அவள் என்னெல்லாம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து யோசிப்பா, ஆனால் வெளியே சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லி கங்காவும் குமரனும் பேசுகிறாங்க. எனக்கு கங்காவும் குமரனும் பேசுகிற இப்போ இந்த டைமில் பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சப்போர்ட்டிவாக நிற்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா, அந்த அளவுக்கு பாராட்டலாம். ஏன்னா அப்போ தான் அவங்க அம்மாட்ட எடுத்து சொல்ல முடியும், மற்றவங்க பேசுகிறதையும் அவங்க வந்து இது பண்ண முடியும் இல்லையா. அதனால் வந்து காவேரிக்கு கங்கா வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து விஜய் பேசுகிறத கேட்டுட்டு வந்து குமரனும் மனம் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் வந்து உங்ககிட்ட எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் காவேரியை பற்றி, நீங்களே என்னை தப்பாக நினச்சிட்டிங்களே பிரதர் அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக விஜய்கிட்ட வந்து நல்ல எண்ணத்தோடு தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளோட குமரன் வந்து கங்காட்ட சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் வந்து சொல்லியிருப்பார், ஆஃபீஸ்க்கு அனுப்பி வைங்க காவேரியை அப்படின்னு சொல்லியிருப்பார். இல்லைன்னா ஒரு இடத்துக்கு கூட்டு வாங்க, நான் காவேரி கிட்ட பேசணும் அப்படின்னு. அப்போ வந்து அந்த இடத்துக்கு கூப்பிடுவோம், அதாவது வீடெல்லாம் செட் பண்ணிவிட்டு வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போய் செட்டில் பண்ணிவிட்டு விஜய் வந்து, அதாவது குமரன் வந்து விஜய் கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்துட்டு காவேரி விஜய் சீன்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது நம்மளோட இது. அதுக்கப்புறமா தான் காவேரி வந்து விஜய் கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க, அதுக்கு இடையில பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வீட்டில் தான் எடுக்க விட மாட்றாங்களே, அப்புறம் எப்படி அவங்க வந்து எடுப்பாங்க. விஜய் வந்து காவேரி தான் எடுக்க மாட்டாளோ அப்படின்னு நினைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் காவேரியை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சுருக்காரு விஜய், அதனால் தப்பாக நினைக்க மாட்டார் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் நர்மதா கூட எடுத்து அட்டன் பண்ணி பேசலாம். ஆனால் என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல. எனக்கு குமரன் கங்கா.